எழுச்சியூட்டும் தூய ஆவியாரை பற்றி இன்று அறிந்து கொள்வோம். இறந்த இயேசுவை உயிர்த்தெழச் செய்தவரின் ஆவி உங்களுள் குடிகொண்டிருந்தால் கிறிஸ்துவை உயிர்த்தெழச் செய்த அவரே உங்களுள் குடிகொண்டு இருக்கும் தம் ஆவியினாலே சாவுக்குரிய உங்கள் உடல்களையும் உயிர் பெறச் செய்வார். நீங்கள் வாழும் காலகட்டத்தில் உங்களைக் கொண்டு தான் செய்ய திட்டமிட்டு இருக்கிற காரியங்களை செய்யும்படி தூய ஆவியானவர் உங்களை தீவிரப்படுத்துவார். திரும்ப திரும்ப தூய ஆவியால் நிரப்பப்படுங்கள். நீங்கள் தீவிரமாவதை காண்பீர்கள். மோசேயை பாருங்கள். அவருடைய எண்பதாவது வயதிலும் கூட அவர் மலை மேல் வரவும் இங்கும் அங்கும் செல்லவும் பெலன் இருந்தது. அவரின் நூற்றி இருபதாவது வயதிலும் கூட அவர் கண் மங்கவில்லை. வயதான முதியவர்கள் ஓய்வு பெற விரும்பாமல் தூய ஆவியின் வல்லமையினால் ஓடி உழைக்க முன்வர வேண்டும். காலேபை நினைத்து பாருங்கள். அவர் எண்பத்தொம்ப எண்பத்தைந்தாவது வயதில் மோசே என்னை அனுப்பிய நாளன்று வலிமையுடன் இருந்தது போல் மீண்டும் போர் புரிவதற்கும் போவதற்கும் வருவதற்கும் வலிமையுடன் இருக்கிறேன் என்றார். மோசே அவரை அனுப்பிய போது அவருக்கு வயது நாற்பத்தி ஐந்து. யோசுவா பதினாலாம் அதிகாரம் பத்து பதினொன்று வசனங்கள். ஆபிரகாம் மற்றும் சாராவின் உடல் ஆற்றல் அற்றுப்போனாலும் குழந்தை பெற ஆற்றல் பெற்றது தூய ஆவியினால்தான். நான் மறுபிறப்பு பெற்ற பின் கடவுளின் பிரசன்னம் என்னில் செயலாற்றும் போது நான் என்னில் ஒரு எழுச்சியை காண்கிறேன். அவர் உங்கள் முன்பாக குறிக்கப்பட்டுள்ள ஓட்டத்தை ஓட எழுச்சியூட்டுவார். நீங்கள் என் இளமை கழுகின் இளமையென புதிதாய் பொலி பொலிவுறும் என கூற முடியும். திருப்பாடல் நூற்றி மூணு ஐந்தாவது வசனம். நினைவூட்டுகிறார். என் பெயரால் தந்தை அனுப்பப் போகிற தூய ஆவியாராம் துணையாளர் உங்களுக்கு அனைத்தையும் கற்றுத்தருவார். நான் கூறிய அனைத்தையும் உங்களுக்கு நினைவூட்டுகிறார் நினைவூட்டுவார். யோவான் பதினாலாம் அதிகாரம் இருபத்தி ஆறாவது இறை திருவசனம். சில நேரங்களில் மக்கள் என்னிடம் நான் இறைவார்த்தையை சிறிது காலம் படித்தேன், ஆனால் எதுவும் என் நினைவில் இல்லை, எனவே தற்போது அதை வாசிப்பதை விட்டுவிட்டேன் என்று கூறுவதுண்டு. நான் அவர்களிடம் இறைவார்த்தையை நினைவூட்டுவது தூய ஆவியின் செயல் என்று கூறுவேன். ஆனால் நாம் வேதத்தை வாசித்து தியானம் செய்து மனப்பாடம் செய்ய வேண்டும். எப்பொழுது தேவையோ அந்த வார்த்தையை தூய ஆவியானவர் நமக்கு ஞாபகமூட்டுவார். சில நாட்களுக்கு முன்பாக சிலரை கடிந்து கொள்ள சென்று கொண்டு இருந்தேன். அந்த நேரத்திலே தூய ஆவியானவர் தீர்ப்பிடாதே என்ற வார்த்தையை என்னிடம் நினைவூட்டினார். நீங்கள் அவருடன் நடக்கும்போது, ஆண்டவரின் வழியை விட்டு நீங்கள் விலகும்போது அவர் வார்த்தையை நினைவூட்டுவார். கடினமான சூழலில் அவர் கடவுளின் வாக்குறுதியை நினைவூட்டுவதால் நீங்கள் எதிர்நோக்கு, நம்பிக்கை, செல்ல வேண்டிய பாதையை பெற்றுக்கொள்ள முடியும். ஒரு பெண்மணி தன் குழந்தையைப் போல் இறைவார்த்தையை மனப்பாடம் செய்வாள். ஒரு நாள் அவள் விமான உணவகத்தில் காத்திருந்த போது ஒரு ஆண் அவரோடு தேநீர் அருந்த சேர்ந்து கொண்டான். சில நேர உரையாடல்களுக்கு பிறகு அவன் அந்த பெண்மணியின் கை கையை பிடித்தான். அந்த நேரத்திலே விபச்சாரம் செய்யாதிருப்பாயாக என்ற வார்த்தையை தூய ஆவியானவர் நினைவூட்டினார். உடனே அவள் தன் கையை இழுத்துக்கொண்டு அந்த இடத்தை விட்டு வெளியேறினாள். அவள் பாவம் செய்வதற்கு இல்லை என்று சொல்ல சக்தியை பெற்றதற்கு காரணம் தூய ஆவியானவர். அவள் முன்பு மனப்பாடம் செய்திருந்த வார்த்தையை தூய ஆவி நினைவூட்டியதுதான் காரணம். தூய ஆவியானவர் தினசரி காரியங்களை கூட பள்ளி செல்வதில், அலுவலக காரியங்களில் உங்களுக்கு நினைவூட்டுவார். நீங்கள் அவருடைய எண்ணங்களில் உணர்வுள்ளவர்களாக இருந்தால் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். வெளியரங்கமான காரியங்களை அவர் உள்ளுணர்வில் வெளிப்படுத்துவார். அவர் நமக்கு தெய்வீக துணையாளர். தொடர்வோமா நண்பர்களே?